எந்திரிச்சு நான் உள்ள போட்டடி. அப்புறம் என்ன சொல்ல செய்ய சொல்கிறேன் நீ? ஆம்புலன்ஸு போகலன்னா ஒரு நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்த்து போகிறது தாண்டி ஆம்புலன்ஸு. இந்த ஆம்புலன்ஸில் ஏறிக்கிட்டு போவாளுவ. போனால் நான் நம்ம ஏறி நின்றுவிட்டோம், இவளை பார்த்துட்டு போனோம். ஆனால் நமக்கு இது ஆகி போச்சு அது ஆகி போச்சுன்னு சொல்கிறதுக்கா? அதுல அந்த படுபாவி முண்டா இருக்கிறாள் அந்த இந்த அம்பச மாடு. அவ சொன்னாலும் சொல்லுவா, ஏட்டியா பின்னாடி பாரு அவன் நிற்கிறா கேட்குறானா. பொல்லாத ஆளுட்டி எங்கே என்ன பேசுகிறோம்னு ஒட்டு கேட்கட்டே வேலை பழப்பம் அவளுக்கு. அதெல்லாம் அவள் ஒன்று எட்டி பார்க்கல, என்னவா இருக்கும் ஏக்கா? ம் நானும் வந்து வாங்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன், போய் ஒரு எட்டி பார்த்துட்டு என்னடி ஏழுடி நீ விசாரிச்சுக்கிட்டு வரட்டா ஏக்கா? ம் நீ அங்கே போனாலும் நீ அப்படியே டென்ஷன் ஆகி என்னைய போட்டு கட்டு கட்டுன்னு கட்டுவ. இவ்வளோ வரத்துக்கு இங்கே லேட்டாகும், நீ இங்கே உட்காந்துரு என்னன்னு விசாரிச்சுட்டு வரான். அட நீ போடி ஒரு ஆள் நீனு. ம் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம அவ்வளோ கூட பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்க, அதை கேட்டுவிட்டு அவளுக்கு மனசே கேட்காத பார்த்துக்க. நம்ம பேசுகிறோம்ன்ட்டு வந்து ஒட்டு கட்டுக்கிட்டு என்னமோ வேலை செய்கிற மாரி குப்பை எடுத்து வந்து கொட்டுவா. அப்புறம் அப்புறம் சாணி காய்ச்சி போடுவா. அப்புறம் என்னமோ இந்த கூ ரோட்டையே கூட்டி ஒரு மூலையில் தள்ளுவா. ஏன்னா இன்னும் கடையும் செஞ்சாதானே நம்ம பேச.